கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டை அருகே சாராண்டப்பள்ளி கிராமத்தை சேர்ந்த கல்லூரி மாணவிக்கு தொடர் பாலியல் தொந்தரவு அளித்து கொலை மிரட்டல் விடுத்த சுபாஷ் மற்றும் அவருடைய சென்ற 15 நபர்களை கைது செய்ய வேண்டும் என குற்றவாளிகளுக்கு ஆதரவாக செயல்பட்டு புறக்கணித்த மாணவியின் பெற்றோரை மிரட்டி புகாரை வாபஸ் பெற சொன்ன தேன்கனிக்கோட்டை காவல் ஆய்வாளர் கணேஷ்குமார் மற்றும் தளி உதவி ஆய்வாளர் மோகன் சுந்தரம் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க கோரியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் தேன்கனிக்கோட்டை பழைய பேருந்து நிலையம் அருகில் சாலை மறியல் போராட்டத்தில் T.இராமச்சந்திரன் சட்டமன்ற உறுப்பினர் MLA அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் காவல் உயர் அதிகாரிகள் ADSP, DSP நடத்திய பேச்சுவார்த்தையில் சம்பந்தப்பட்ட அனைவரும் மீதும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்ததை அடுத்து போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டது. காவல்துறை சார்பில் நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என்றால் மீண்டும் தொடர் மறியல் போராட்டம் நடைபெறும் எனவும் இந்த போராட்டத்தில் மாநில நிர்வாகக் குழு உறுப்பினர் லகுமையா, மாநில குழு உறுப்பினர்கள் பழனி, பூதாட்டியப்பா, சின்னசாமி, சுந்தரவள்ளி மற்றும் நூற்றுக்கணக்கான கட்சி தொண்டர்கள், தோழர்கள் என கோஷம் எழுப்பப்பட்டனர். அப்போது AITUC மாவட்ட செயலாளர் மாதையன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஜெயராமன், ஒன்றிய கவுன்சிலர் சென்னவீரப்பா பிரசாந்த், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் பூதாட்டியப்பா குமார், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், ஊராட்சி தலைவர்கள், கட்சியின் பொறுப்பாளர்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு கோஷங்கள் எழுப்பப்பட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. செய்தியாளர் சிவபிரகாஷுடன் செல்வம்.
இந்த தகவல் சொல்லப்படும். இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் தண்டிக்கப்படுவார் என்ற உறுதிமொழியை நம்முடைய ADSP, அதே மாதிரி DSP, நமக்கு தெரிந்த பல இன்ஸ்பெக்டர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆகவே அவருடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து நம்முடைய போராட்டத்தை நம்முடைய தலைவர் சொன்ன மாதிரி ஒத்தி வைக்க போறோம். இதில் அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நியாயம் கிடைக்கவில்லை என்றால், நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறவில்லை என்றால், நிறைவேறும் வரை 365 நாட்களானாலும் நம்முடைய போராட்டம் தொடரும். அறிவிச்ச ஒரு பஞ்சாயத்துல மேல உட்கார்ந்து ஏற்கனவே ஒரு IFS அதிகாரி இருந்தாரு, ஆறு பிடிச்ச அதிகாரி அப்படின்னு சொல்லி இருக்கிற கடைகள்லாம் போய் பூட்ஸ் கார்ல வச்சாரு. எல்லாம் அவங்க அப்பா சொத்து மாதிரி. அதே மாதிரி பஸ் கொடுக்கிற போய் புல்டோசர் போட்டு இருக்கிற ஒரு தலைமுறையாக்கிற இடத்தன்னு சொல்லி நான் பூஜை போய் டிஸ்ட்ரிக்ட் கவுன்சில் கூட நான் பார்க்காம வாயா போயான்னு பேசுறேன். பயந்து போய் இந்த அம்மா வந்த பிறகு, நீங்க இந்த பிறகு அதே மாதிரி இந்த இவ்வளவு தான் சொல்லிட்டு இருந்தேன். இதுக்கு முன்னாடி சங்கீதா மேடம் வந்தாங்க, பிரச்சனை இல்லை. கிருத்திகா மேடம் வந்தாங்க, பிரச்சனை இல்லை. ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து 15 ஆகல, 15 நாள் ஆகல. நேற்று மரகட்டாவில் கள்ள சாராயம், எல்லா இடத்துலையும் கஞ்சா.
போலீஸ் ஸ்டேஷன் கம்யூனிஸ்ட்காரன் வரக்கூடாதுன்னு சொன்னா அவங்க அப்பா வீடா சார் அது? அவங்க அப்பா வீட்டு வீடா போலீஸ் ஸ்டேஷன்? ஏன்னா அவங்க அப்பா கட்டி கொடுத்துருக்காங்க. இல்லைங்க, யார் போலீஸ் ஸ்டேஷன் வரலாம் கம்யூனிஸ்ட்காரன் வரக்கூடாதுன்னா இன்னைக்கு நான் இங்க ஒரு அராஜகம் வந்து அதிகாரம் கையில் இருக்க சொல்லி என்ன வேணா அராஜகம் பண்ணிட்டா கம்யூனிஸ்ட் கட்சி எதுக்கு வச்சிருக்கிறோம், வேடிக்கை பார்க்க வச்சு இப்ப மக்களை பாதுகாக்காது இல்ல. இல்ல சார்,
இருப்பா, சத்தம் போடாத, சத்தம் போடாத, சத்தம் போடாத.
இல்ல மேடம், இல்ல நான் மேடத்தை நான் சொல்ல, நான் சொல்றேன், ஒரு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க பொண்ணு சண்முக சுந்தரம் சொல்லி வழியில அவன் மோகன் சேர் போட்டு அவனை உட்கார வைக்கிறாங்க. யாரும் அந்த சுபாஷ் அவன் கால் மேல கால் போட்டு மீச முறுக்கிறான். பொண்ணு அவங்க அப்பாவும் அவங்க சொந்தாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். சைக்கிளே மாட்டுறாங்க அந்த இடத்துல. ஒரு 4 பேர் வந்து ஆளுங்கட்சி இருக்கிறவன் நேரடியாக வந்து உட்காந்துக்கிறவன் தூக்குறவன் கார்ல கூட்டு போறாங்க. ஏன்னா போலீஸ் ஸ்டேஷன் இது கட்டப்பட்ட நீங்க சொல்லுங்க, நீங்க உயர் அதிகாரி. அவன் இது ஆளுங்கட்சியில் இருக்கிறவனும் அதிகாரம் படிச்சவனும் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு குற்றவாளியை போலீஸ் என்கொயரியா கூட்டு போய் உட்கார வச்சா அவனை வெளியில கூட்டு போறாங்கன்னா நாளைக்கு மற்ற அமைப்புகள் மற்ற அரசியல் கட்சிகள் கட்சிக்காரன் கூட்டு போறான், போலீஸ் ஸ்டேஷன்ல கூட்டு போயிட்டா அப்புறம் சட்டம் ஒழுங்கு எப்படி பாதுகாக்கும்? நடந்தது உண்மை, நேற்று நடந்த உண்மை. அங்க நான் பேசுறேன் வந்து நான் கோட்டைகள் இருக்கும், நான் பேசுறேன் சார். ஒரு வழக்கு பதிவு பண்ணுங்க, இல்லை கூப்பிடுங்க, அவர் எஸ்ஐ வரும் சார். நான் வழக்கு பதிவு யாரு மோகன் சுந்தர எஸ்ஐ கூப்பிடுங்க, நேரா சொல்றேன். நான் வழக்கு பதிவு பண்ண போக முடியாது சார். உங்களெல்லாம் வேற எதுக்குங்க போலீஸ் அப்படின்னா சாதாரண ஜனங்கன்னா உடனடியாக நடவடிக்கை எடுப்பாங்க. அப்ப இங்க வராங்க இன்ஸ்பெக்டர் கேட்கறாங்க, என்ன கற்பழிச்சாங்க பண்ண விட்டு படுத்தாங்கன்னு சொல்லி கேட்டாங்கன்னா அவருக்கும் வந்து மனைவிக்கு குழந்தைங்களுக்கு எங்களுக்கு ஒரு போலீஸ் அதிகாரி கேட்கிற வார்த்தை அது இல்ல சார். அதிகார தோரணை எங்க இருக்குன்னு அங்க இருக்குன்னு இல்லையா சார்?
பேசியிருக்கா சார்? பேசியிருக்கான். அது எப்படி சரியா இருக்கும்? சமாதானம் பண்றேன்னு சொல்லுவாங்க.
இல்ல சார், ஒரு சாமானிய ஒரு சாமானியமா இந்த மாதிரி பண்ணியிருந்தா
எல்லாரும் உட்காருங்கப்பா, சத்தம் போடாதீங்க, உட்காருங்க.
எஃப்ஐஆர் போட இருக்கிறாங்கன்னா என்ன அழுத்தம் உங்களுக்கு காவல்துறைக்கு? இல்ல முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, இல்ல சட்டமன்ற முதலமைச்சர் பேசுறாரு, குழந்தைகளுக்கு எதிரான இல்ல குழந்தைகளுக்கு எதிரான பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை நடந்தா உடனடியாக காவல்துறை வந்து 24 மணி நேரத்துக்குள்ள எஃப்ஐஆர் போடணும்னு சொல்லி.
சார், இப்ப ஆளை தூக்குனா 15 பேர் போறாங்க.
ஒரு நாள் இல்ல சார் இது.
விசாரிச்சுடுறா.
அங்க காலேஜ்லயே அந்த பொண்ணு பிரச்சனை பண்ணி நிப்பாட்டாங்க. ஒரு கணவன் மனைவியே சம்மதம் இல்லாம தொட முடியாது, இல்லைன்னா டிவோர்ஸ் கொடுத்து போறாங்க. அந்த பொண்ணு விருப்பம் தான் கட்டிக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு பண்ண போகுது. விருப்பம் இல்லாம நீ போய் அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணி கொலை பண்றேன்னு சொல்லி குத்துறேன்னு சொல்லி வண்டி எடுத்து போய் கொண்டு டார்ச்சர் பண்ணிட்டு அதையும் நாங்கள் கண்டுக்கல. இது போலீஸ் உடனடியாக என்கொயரி பண்ணி அவர் தான் அதிகாரி விசாரணை அதிகாரி. இப்ப மாத்திட்டீங்க.
சரி சரி சார், ஒரு நகர செயலாளர் போறாரு, கூப்பிடுறாங்க, கம்யூனிஸ்ட்காரன் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள வரக்கூடாதுன்னா மக்கள் மாதிரி 5 லட்சம் இல்ல இல்ல சார், கேளுங்க.
இப்படி யாருக்கும் பர்டிகுலரா இல்ல, நான் சொல்லக்கூடாதுங்க.
5 லட்சம் வாங்கிட்டு 2 லட்சம் பாக்கெட்ல வச்சுட்டு 2 லட்சம் வாங்கி கொடுக்குறது இல்ல.
யாரையும் வரக்கூடாதுன்னு இல்லை, நம்ம சொல்லவே கூடாதுங்க.
இல்ல, யார் போலீஸ் ஸ்டேஷன் அவங்க அப்பா இல்ல, யார் அந்த கணேஷ் மூர்த்தி அப்பா போலீஸ் ஸ்டேஷன்? அது மக்களுக்காக அரசாங்கத்தில் கட்டப்பட்ட போலீஸ் ஸ்டேஷன். உள்ள வரக்கூடாது யாரும் கேட்கறது
கேட்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லவும் கூடாது.
சார்?
இல்ல, கூடாதுன்றாங்க.
இல்ல, ஜனநாயகத்தை போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் அனுமதிக்கப்படுது. உட்கார்ந்தா நீ எல்லாம் ஒரு பெருமனுஷனா போய் உட்கார்ந்து மறியல் பண்றேன்னு கேட்கறாங்க. வரலாறு எனக்கு தெரியாது, கம்யூனிஸ்ட் கட்சி வரலாறு அவருக்கு தெரியாது. பாடம் கற்று கொடுக்கணும். டெல்லியில் என்ன நடந்தது? இதே மாதிரி எப்பயும் பண்ணாங்க ஒரு இன்ஸ்பெக்டர் பாஸ்கோன்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் என்ன நடந்தது தெரியுமா? என்ன சார் இதெல்லாம் போய் நீங்க இல்ல உயர் அதிகாரி இது வரைக்கும் எஸ்பியோ டிஐஜியோ இதை பத்தி கண்டுக்கிறாங்களா? கண்டுக்கல.